நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். ஒருவருக்கு விலை கொடுத்தாவது தண்ணீரை வாங்க முடியாத பட்சத்தில் தயம்மும் செய்து கொள்ள முடியும் என்கிறதனை நாம் கூறினோம். ஆனாலும் ஒரு மனிதரிடத்திலே தண்ணீர் இருக்கிறது, அது அவருக்கு தேவையும் இல்லை, தன்னுடைய பாவனைக்கு தேவையும் இல்லாத பட்சத்தில் தண்ணீரை தன்னிடத்தில் வைத்து கொண்டிருக்கின்றார், மாறாக விற்கவும் மறுக்கிறார் என்றிருந்தால் அதனை வம்பாக பறித்து தயம்மும் செய்து தொழ வேண்டும் என்று இஸ்லாம் பணிக்கவில்லை. என்றாலும் கூட தாகம் தாங்க முடியாது, பொறுக்க முடியாது என்ற சந்தர்ப்பத்தில் இப்படியான மனிதரிடத்தில் இருந்து அந்த தண்ணீரை பறித்து எடுத்து அவருக்கு அருந்தலாம். இன்னும் ஒரு முக்கியமான சட்டத்தை நாங்கள் அவதானிப்போம். ஒருவருக்கு நீர் கிடைத்திருக்கின்றது என்றாலும் பூர்த்தியாக வுழு செய்வதற்கு அது போதாது. பூர்த்தியாக அதன் மூலமாக வுழு செய்ய முடியாது என்று இருந்தால் இஸ்லாம் கூறுகிறது, லசிமஹு இஸ்தேமாலுஹு, அந்த கிடைத்திருக்கக்கூடிய தண்ணியை தன்னுடைய உடல் உறுப்புகளுக்கு முடியுமான அளவு புழங்கிக் கொள்ள வேண்டும். சும்ம யதயம்மமு லில் பாக்கி, மெஹிதம் உண்டான உடல் உறுப்புகளுக்காக வேண்டி ஒரு தயமுமை செய்து கொள்வார். இதற்கு ஆதாரமாக புகாரி முஸ்லிமிலே ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இதா அமர்த்துக்கும் பி அம்ரின் ஃபஅத்து மின்ஹு மஸ்ததஅத்தும், உங்களுக்கு மார்க்கத்துடைய விடயத்தில் நான் ஏதாவது ஏவினால் உங்களால் முடிந்த அளவு அதனை செய்துவிடுங்கள். எனவே தண்ணீர் கிடைத்திருக்கிறது, பூர்த்தியாக உழுவுக்கு போதாது, முடிந்த அளவு அதனை பாவித்துவிட்டு அந்த போதாமைக்கு ஆக வேண்டி தயமும் செய்து கொள்ள முடியும். இவ்வாறு குறைவாக கிடைத்த தண்ணீரினால் உழு செய்வதாக இருந்தால் முதலில் முகத்தை கழுவ வேண்டும், அதன் பின்னால இரண்டு கைகளை கழுவ வேண்டும். பின்பு எப்படி உழு செய்வாரோ அந்த முறையில் பின்னால் வரக்கூடிய ஒவ்வொரு உறுப்பாக இவர் கழுவிக்கொள்ள வேண்டும். அதாவது முறை வண்ணமாக தர்த்தீபாக அதனை செய்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு ஜுனுபாலியாக இருந்து இந்த குறைவான தண்ணீரினால் அவர் குளிப்பதற்கு நேரிட்டால் அவர் அந்த உடம்பினுடைய மேல் பகுதியிலிருந்து ஆரம்பிப்பது தான் சிறந்தது. தண்ணீரை ஊற்றும் பொழுது உடம்பின் உடைய எந்த பகுதியிலும் அவருக்கு ஊற்றி விடலாம். என்றாலும் கூட தலையை கொண்டு ஆரம்பிப்பது, முதலில் தலையில் ஊற்றுவது மிகவும் ஏற்றம். எனவே அவருடைய உடம்பை சீரான முறையிலே கழுவ முடியாத பட்சத்தில் அவர் மிகுதம் உண்டான அந்த உறுப்புகளுக்காக வேண்டி ஒரு தயமுமை செய்து கொள்ள வேண்டும் என்பதனை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது.